ஒரு வழியா thalapathy vijay அவர்கள் வந்து அவரோட கள அரசியலை தொடங்கிட்டாருப்பா. ஆமாங்க, பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து அங்க உள்ள மக்கள் போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போராட்டம் பண்ற மக்களை நேரடியா போய் சந்திச்சு இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு ஸ்பீச் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்க கூட போராடுறதுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன். நீங்க வந்து பல நாளா உங்களோட உரிமைக்காண்டி போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதுலயும் உங்க கூட சேர்ந்த ராகுல் அப்படின்ற சின்ன பையன் பேசின வீடியோ வந்து என்னோட மனசை என்னென்னமோ பண்ணிருச்சு. அந்த வீடியோ தான் என்னை இங்க வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்கு அப்படின்னு அந்த ஒரு சின்ன பையனை பாராட்டி தான் அவரோட ஸ்பீச்சே வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் thalapathy vijay அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த இடத்துல விமான நிலையம் வர்றத ஒருபோதும் எங்களால ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா என்னைக்குமே விவசாயிகள் தான் முக்கியம், விவசாயம் தான் நம்மளோட முதுகெலும்பு அப்படின்னு நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது விவசாய நிலத்தை அழிச்சு இங்க போய் ஒரு விமான நிலையத்தை கொண்டு வரலாமா? சென்னைக்கு இன்னொரு விமான நிலையம் வேணும் தான், அதை வந்து இல்லைன்னு சொல்லவே இல்லை. இருந்தாலும் நீங்க வேற இடத்துல விமான நிலையத்தை வந்து கொண்டு வந்துக்கோங்க, இந்த இடத்துல விமான நிலையம் கொண்டு வராதீங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம தமிழக அரசை விமர்சனம் பண்ணியும் பேசியிருக்காருங்க. ஏன்னா நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க எப்படிலாம் விவசாயிகளுக்கு ஆதரவா இருந்தீங்க, 8 வழி சாலை வேணான்னு சொன்னீங்க, அந்த விஷயம் இந்த விஷயம் இதெல்லாம் வேணான்னு சொன்னீங்க. ஆனா நீங்க எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணான்னு சொன்னீங்களோ இப்ப எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப வந்து விவசாயிகளுக்கு எதிரியா நீங்க மாறிட்டீங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை சொல்லி தமிழக அரச thalapathy vijay அவர்கள் பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காரு. ஒட்டு மொத்தத்துல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பரந்தூர்ல நீங்க விமான நிலையம் அமைக்க வேணாம், தயவு செஞ்சு வேற ஏதாவது இடத்த பாத்துக்கோங்க, இங்க விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்ற விஷயத்தை தான் thalapathy vijay அவர்கள் தெளிவா வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த விஷயத்துல thalapathy vijay அவர்கள் பேசினதை கேட்கும் போதுதான் மற்ற அரசியல் தலைவர்கள் என்ன மாதிரி ஒரு அரசியலை கையில எடுக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இவரும் கையில எடுக்கிறாரோன்னு தோணுதுங்க. ஏன்னா இப்ப இதே விஷயத்துல பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க கூடாது அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனும் thalapathy vijay அவர்கள் கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஏங்க இங்க வந்து விமான நிலையம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா இங்க வந்து நிறைய விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படும், அதனால வேற இடத்துல வந்து விமான நிலையத்தை அமைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்ப எந்த இடத்துல அமைக்கணும் அப்படின்றத இவர் தானே வந்து சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி இந்த பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறதுக்கான பேச்சுகள் வர்றதுக்கு முன்னாடி 4 இடத்த ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. அது எந்தெந்த இடம்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து படலம், திருப்போரூர், பன்னூர், parandur, இந்த 4 இடங்களை தான் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சொன்ன 2 இடங்கள் படலமும் திருப்போரூரும் வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட போர் விமானங்கள் வந்து பறக்கிற பிளையிங் ஜோனா வந்திருக்கு. சோ அந்த மாதிரி இருக்கிற பிளையிங் ஜோன்ல வந்து நம்ம போய் விமான நிலையத்தை அமைக்க முடியாது. அங்க போய் விமான நிலையத்தை அமைச்சோம் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வரும். அதனாலதான் அந்த 2 இடத்த வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பன்னூர்ல விமான நிலையம் அமைக்கலான்னு பார்த்தா அங்க வந்து இதை விட நிறைய விவசாய நிலங்கள் வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்கு. ஸோ அங்க விமான நிலையம் வந்துச்சு அப்படின்னா எக்கச்சக்கமான விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படும். இதனாலதான் இந்த 4 இடத்த கம்பேர் பண்ணும்போது பரந்தூர்ல விமான நிலையம் வந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துலயே விமான நிலையம் அமைக்க கூடாது அப்படின்னா அடுத்து எங்க போய் அமைக்கிறது? இப்ப நீங்களே வந்து சொல்றீங்க சென்னையில வந்து இன்னொரு ஏர்போர்ட் கண்டிப்பா வேணும், ஏன்னா சென்னை வந்து ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்களே வந்து சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அந்த இன்னொரு விமான நிலையம் எங்க வரணும் அப்படின்றத நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாம போயிரும் இல்லையா? ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பண்ற அரசியலையும் அப்படியே பண்ணிட்டு நாங்க ஒரு வித்தியாசமான அரசியலை வந்து பண்றோம் அப்படின்னு சொல்றாருங்க. இதை தான் நம்ம எப்படி ஏத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எப்பயுமே ஒரு டெவலப்மெண்ட் வரும்போது கண்டிப்பா கொஞ்சம் சேதாரங்கள் ஆக தான் வந்து செய்யும். இப்ப விஜய் அவர்களோட வீடே இருக்கு, அவரோட வீடு அவ்வளவு தூரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி நிறைய விவசாய நிலங்கள் அங்க இருந்திருக்கும், அங்க வந்து நிறைய மரங்கள் இருந்திருக்கும். அந்த மரங்கள் எல்லாத்தையுமே வெட்டிட்டு அவர் வளர்ச்சியை நோக்கி போனோம் அப்படின்னா வந்து அங்க வீடு வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும்போது கண்டிப்பா அந்த இடங்கள்ல ஏதாவது சேதாரம் வரதான் வந்து செய்யும். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த இடத்துல சேதாரங்கள் கம்மியா வருதோ அந்த இடத்த செலக்ட் பண்ணி தான் அங்க நம்ம வந்து விமான நிலையமோ எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டையுமே பண்ண முடியும். அதுக்காண்டி எந்த இடத்துலயுமே சேதாரமே வரக்கூடாது, சேதாரமே வராம ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வந்து போக முடியாதுங்க. அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சும்மா எல்லா விஷயத்தையும் எதிர்த்துட்டு மட்டும் இல்லாம, எதிர்க்கிறது மட்டும் இல்லாம அதுக்கு பதிலா ரீப்ளேஸ்மெண்டா என்ன பண்ணணும்னு ஒரு சஜஷனும் கொடுத்தாரு அப்படின்னா அதுதாங்க வித்தியாசமான அரசியலா இருக்கும். ஏன்னா எல்லா திட்டத்தையுமே எதிர்த்து பேசுறது ஈஸி, இது இப்படி இருக்குப்பா, இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதனால இது வேணாம் அப்படின்னு சொல்றது ஈஸி. ஆனா அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றதா வந்து கஷ்டம். அந்த கஷ்டமான வேலையையும் நடிகர் விஜய் அவர்கள் பண்ணாரு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதா நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.